இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Happy Streets and also Coimbatore wonderful partner Shankar Education Institution. Entertainment partner Fitness, cycling partner Just Buy Cycles.
Influencer என்றால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற மிதப்பில் பெண்கள் கூட்டத்தில் அத்துமீறி நுழைந்து அசௌகரியத்தை ஏற்படுத்தும் இதுபோன்ற நபர்களுக்கு போலீசார் கடிவாளம் போட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. கோயம்புத்தூர் மாப்பிள்ளை என்ற பெயரில் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கிட்டத்தட்ட 10 லட்சம் ஃபாலோயர்ஸ்களை கொண்டிருக்கும் இந்த நபர் அவ்வப்போது பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பவர்களுக்கும் உதவி தேவைப்படுவோருக்கும் பண ரீதியாக உதவி செய்து அதை வீடியோவாக பதிவிட்டு இணையத்தில் பிரபலமானார்.
வணக்கம் கோயம்புத்தூர், நான் உங்க கோயம்புத்தூர் மாப்பிள்ள. இந்த வேற லெவலான ரேசிங் சைக்கிள் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்க போறேன்.
கோயம்புத்தூரை திருமணம் செய்திருப்பதாக வினோத விளக்கம் அளித்து வியாக்கியானம் பேசி வரும் இந்த நபர் நாளடைவில் பொதுமக்களை முகம் சுளிக்க வைக்கும் சில செயல்களிலும் ஈடுபட்டு வந்தார். குறிப்பாக அன்றாட வயிற்று பிழைப்பிற்காக செல்லும் நபர்களை மடக்கி தன்னை சோசியல் மீடியாவில் ஃபாலோ செய்கிறீர்களா என கேட்டு அவர்களுக்கு பணத்தை வாரி இறைக்கும் செயல்களையும் செய்து வந்தார்.
லீவ் போட்டுக்கோங்க, இன்னைக்கு சேலரி நான் தரவா? ஒர்க்கு தான், வேற லெவல் ப்ரோ. இருந்தாலும் என்னோட ஸ்மால் கிஃப்ட் ப்ரோ. இன்னைக்கு நல்லா சாப்பிடுங்க, ஓகே? ப்ளீஸ்.
தன் பெயரை வைத்துக் கொள்ளாமல் தனக்கு தொடர்பே இல்லாத ஊர் பெயரை வைத்துக் கொண்டு எரிச்சலூட்டும் செயல்களில் ஈடுபட்டு வரும் இந்த நபர் கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று ஆர்எஸ்புரத்தில் நடைபெற்ற ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சியில் பங்கேற்று நடந்து கொண்ட விதம் பெண்களிடையே பாதுகாப்பு அச்சத்தை ஏற்படுத்தியது.
So Coimbatore, next week, Happy Streets இதே ஆர்எஸ் புரம்ல தான் நடக்கும்.
ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சிக்காக வரும் பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்கும் நோக்கில் காவல்துறையினர் ஆண் பெண் என தனித்தனியாக நிற்கும் வகையில் சாலையின் நடுவே பேரிகார்டுகள் அமைத்து நடவடிக்கை மேற்கொண்டனர். அத்தோடு கூடுதலாக போலீசாரை பாதுகாப்பு பணியில் அமர்த்தியும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த நிலையில் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை பெண் வேடமணிந்து நாலைந்து பவுன்சர்களுடன் திடீரென பெண்கள் கூட்டத்தில் அத்துமீறி நுழைந்தார். இது சிலருக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தினாலும் பலருக்கும் பாதுகாப்பு அச்சுறுத்தலையே உண்டாக்கியது.
இன்னைக்கு ஹாப்பி ஸ்ட்ரீட்ல அதே மாதிரி கேர்ள்ஸ்க்கு நடுவில் வந்து ஒரு சீன் கிரியேட் பண்றீங்க, கேர்ள்ஸை அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கிறீங்க. நிறைய பேர் அந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணாங்க. டக்குன்னு ட்ரெஸ் போட்டுட்டு நான் ஃபீமேல்னு வந்துட்டு உள்ள நின்று ஒன்று பண்றீங்க, போலீஸ் வந்தானே ஓடுறீங்க. ஏன் நிற்க வேண்டியது தானே, நின்று ஃபேஸ் பண்ண வேண்டியது தானே?
கணவர் குழந்தைகளோடு வந்தவர்களே பெண்கள் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளித்து தனித்தனியே நின்றிருந்த நிலையில் தொடர்பே இல்லாத ஒரு ஆண் பெண் வேடமணிந்து கூட்டத்திற்குள் எப்படி நுழையலாம் என பலரும் கேள்வி எழுப்பினர்.
பெண் வேடமணிந்து கொண்டது தொடர்பாக சிறாரிடம் கேள்வி கேட்டு திருநங்கை சமுதாயத்தை கேலி செய்யும் வகையிலும் பேட்டி கண்டு அதனை வீடியோவாகவும் வெளியிட்டிருக்கிறார் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை.
ஹாப்பி ஸ்ட்ரீட்ல என்ன பாத்தீங்களா?
ஆ தோசை போட்டு. ஆ தோசை போட்டு.
உடற்பயிற்சி கூடத்தில் ஃபன் செய்வதாக நினைத்து வீடியோ எடுத்தது, சாலையில் நடந்து செல்லும் மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவது, புகைப்படமோ வீடியோவோ எடுக்கக்கூடாது என அறிவுறுத்தப்பட்ட பகுதிகளில் வீடியோ எடுத்து போலீசாரின் உத்தரவை காற்றில் பறக்க விடுவது என கோயம்புத்தூர் மாப்பிள்ளையின் சேட்டைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் போலீசார் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் பரிமளா.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.